இஸ்ரவேல் தேசத்திலிருந்து சுமார் 1000 மைல் தூரத்தில் இருக்கிற பாபிலோன் தேசம், இன்றைக்கு ஈராக் என்று அழைக்கப்படுகிற இந்த தேசம்தான் வேதாகம காலத்திலே பாபிலோன் தேசம் என்று அழைக்கப்பட்டது. அந்த தேசத்திற்கு கைதிகளாய் கொண்டு போகப்படுகிறார்கள். தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ ஒரு அந்நிய தேசத்திற்கு அடிமையாய் கொண்டு போகப்படுகிறார்கள். அங்கே பேசப்படுகிற பாஷை வேறு, அங்கே சாப்பிடுகிற உணவு வேறு, அங்கே இருக்கிற மக்களுடைய பழக்க வழக்கங்கள் வேறு. அங்கே பாவமும் சாபமும் நிறைந்த ஒரு தேசம். அந்த தேசத்துக்குள்ளே கொண்டு போகப்படுகிறார்கள். அந்த ஒரு அந்நிய தேசத்திலே அடிமையாய் கொண்டு வரப்பட்ட தேசத்திலே இந்த 4 பேரையும் கர்த்தர் பயன்படுத்தி அந்த தேசத்தில் ஒரு பெரிய எழுப்புதலை கர்த்தர் கொண்டு வருகிறார். நீங்கள் தானியேல் 3ஆம் அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ கர்த்தருக்காக வைராக்கியமாய் நின்றபடியால் அக்கினி சூளையிலே போடப்படுகிறார்கள். கர்த்தர் அவர்களை அக்கினி சூளையிலிருந்து வெளியே கொண்டு வருகிறார். நேபுகாத்நேச்சார் என்ற பெரிய பிரபலமான ராஜா ஆண்டவருக்கு முன்பாக நடுங்கி சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவின் தேவனை ரட்சிக்கிற ஒரு தேவன், ஜீவனுள்ள தேவன் என்று தேசம் முழுவதுக்கும் அறிவிப்பு செய்கிறான். தேசமே கர்த்தர் தான் மெய்யானவர் என்பதை அறிந்து கொள்ளும்படி ஒரு ராஜாவின் வாயினால் சொல்ல வைக்க 3 வாலிபர்களை கர்த்தர் பயன்படுத்தினார். தானியேல் 6ஆம் அதிகாரத்தின் கடைசி சில வசனங்களை வாசிக்கும் பொழுது அங்கே தரியு என்கிற ராஜா அறிவிக்கிறான், சிங்கக்கபிலிருந்து தானியேல் வெளியே உயிரோடு வந்தபடியினால் ராஜாவினுடைய உள்ளம் அதிசயப்படுகிறது. தானியேலின் தேவனே ஜீவனுள்ள தேவன், அவரே என்றென்றைக்கும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிறவர். என் தேசம் எங்கும் இருக்கிற சகல ஜனங்களும் அறிந்து கொள்ளுங்கள், ஜீவனுள்ள ஒரு தேவன் ஒருவர் உண்டு, அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிற தேவன், இதுவரை நான் கண்டிராத ஒரு தேவன், இவர்தான் உயிருள்ள ஆண்டவர். என் தேசத்தின் எல்லா ஜனங்களும் அவருக்கு மஞ்சி நடுங்க வேண்டும் என்று ராஜாவினால் அறிவிப்பு செய்யப்படுகிறது. ஒரு பெரிய எழுப்புதல் தேசத்துக்குள்ளே உண்டாகிறது. எல்லா ஜனங்களையும் திகைத்து பார்க்கிறார்கள். ராஜாவே சொல்லுகிறார், நம்முடைய தேசத்தை ஆளுகிற ராஜாவை குறிப்பிடுகிறார், தானியேலின் தேவன் தான் உயிருள்ள தேவன் என்பதாக, தானியேலின் தேவன் தான் அற்புதங்களை அடையாளங்களை செய்கிற தேவன் என்று, இந்த உலகத்திலே ஒரு மெய்யான அற்புதங்களை செய்கிற ஆண்டவர் அவர்தான் என்று ராஜாவே சொல்லுகிறார் என்று தேசமே அதிசயப்பட்டு நோக்கி பார்க்கிறது. அப்படிப்பட்ட ஒரு எழுப்புதல் அசைவை ஒரு தேசத்திலே கொண்டு வர 4 வாலிபர்களை தான் தேவன் பயன்படுத்தினார். வாலிபனே, உன்னை தான் தேவன் பயன்படுத்த விரும்புகிறார். வாலிப மகளே, உன்னை கொண்டுதான் தேசத்திலே தன் வல்லமையை வெளிப்படுத்தி இவரே ஜீவனுள்ள தேவன், இவரே உயிருள்ள ஆண்டவர், இவர் கற்பனை கடவுள் அல்ல, இவர் மெய்யான ஜீவனுள்ள தேவன் என்பதை தேசம் அறிந்து கொள்ளும்படியாய், ஜனங்கள் அறிந்து கொள்ளும்படியாய் உன்னை கொண்டு தேவன் தன்னுடைய எழுப்புதல் திட்டத்தை நிறைவேற்ற விரும்புகிறார். ஆகவேதான் இந்த நாளிலே உன்னை கொண்டு வந்து உட்கார வைத்திருக்கிறார். தானியேலின் தேவன், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவின் தேவன் உன்னை பயன்படுத்துவதற்காக இங்கே கொண்டு வந்து அமர வைத்திருக்கிறார். 4 வாலிபர்கள் ஒரு தேசத்தை தலைகீழாய் மாற்ற ஆளுகையிலே சிங்காசனத்தில் அமர்ந்திருந்த ராஜாவினுடைய உள்ளத்தை அசைக்கும்படியாய், சகல ஜனங்களும் அறிந்து கொள்ளும்படியான ஜீவனுள்ள தேவனை அறியும்படியாய் இந்த வாலிபர்களை பயன்படுத்தினார். அவரிடத்தில் என்னப்படி விசேஷம் காணப்பட்டது? கர்த்தர் உங்களை பயன்படுத்த விரும்புகிறார். அற்புதங்களை அடையாளங்களை செய்து இவர்தான் ஜீவனுள்ள தேவன் என்று விளங்க பண்ண விரும்புகிறார். வாலிப மகளே, உன்னை பயன்படுத்த விரும்புகிறார். சின்ன தம்பி, சின்ன மகளே, உன்னை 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 பயன்படுத்த விரும்புகிறார். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? இவருடைய வாழ்க்கையை நீங்கள் கவனித்து பாருங்கள். தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ எங்களுடைய வாழ்க்கையை கவனித்து பாருங்கள். முதலாவது இந்த 4 பேரும் அந்த புதிய தேசத்துக்குள் வந்தபோது ஒரு தீர்மானம் எடுத்தார்கள். தானியேல் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது, புதிய தேசத்துக்குள்ளே வந்துட்டாங்க. தாய் தகப்பனுடைய கட்டுப்பாடு இல்லை, இஷ்டப்படி இருக்கலாம், இஷ்டப்படி வாழலாம், இஷ்டப்படி அவங்க விரும்புகிறதை செய்யலாம். ராஜா போஜனம் கொடுக்க சொல்லுகிற ராஜ போஜனம், அரண்மனையில செய்யப்படுகிற உணவை கொடுத்து அவர்களை நல்ல வாலிபர்களாய் திறம்பட உருவாக்க சொல்லுகிறார். இஷ்டப்படி சாப்பிடலாம், வாழலாம், குடிக்கலாம், வெறுக்கலாம், எல்லாம் செய்யலாம் என்கிற வசதி கொடுக்கப்படுகிறது. ஆனால் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, தானியேல் என்கிற வாலிபர்கள் ஒரு தீர்மானம் பண்ணுகிறார்கள். தானியேல் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில், நாங்கள் எங்களை தீட்டுப்படுத்திக் கொள்ளுவது இல்லை. இந்த தேசத்தின் பாவத்தினால், இங்கே கொடுக்கப்படுகிற உணவினால், இங்கே கொடுக்கப்படுகிற மதுபானத்தினால் எங்களை நாங்கள் தீட்டுப்படுத்திக் கொள்ளுவது இல்லை. நாங்கள் தேவனுக்கு சொந்தம், பரிசுத்தமுள்ள ஆண்டவருக்கு சொந்தம், ஜீவனுள்ள தேவனுக்கு சொந்தம். அவர் எங்களோட கூட இருக்கிறார். நாங்கள் எங்களை தீட்டுப்படுத்திக் கொள்ளுவதில்லை என்று தீர்மானம் பண்ணினார்கள். தேவன் அதில் அவர்களை பாதுகாத்துக் கொள்ள உதவி செய்கிறார். அவர்கள் தீர்மானம் பண்ணினபடியினால் அவர்கள் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு கர்த்தர் எல்லா உதவிகளை செய்து கொடுக்கிறார். மனித தயவை உண்டாக்கி கொடுக்கிறார். அவர்களுக்கு மேல் அதிகாரிகளாய் நியமிக்கப்பட்டவர்களுடைய கண்களிலே தயவு கிடைக்க பண்ணுகிறார். தீர்மானம் நீ எடுத்தால் உன்னை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள அவர் உண்மையுள்ள தேவன்.